அண்மை செய்தி. சென்னையில் எம்புரான் திரைப்படத்தின் தயாரிப்பாளருக்கு சொந்தமான கோகுலம் சிட்ஃபண்ட் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் சிட்ஃபண்ட் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோகுலம் சிட்ஃபண்ட் தொடர்பாக தமிழகம் உள்ளிட்ட எழுபத்தி எட்டு கிளைகளில் ஐடி ரெய்டானது நடைபெற்ற நிலையில் தற்போது கோடம்பாக்கத்தில் சோதனையானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி வரி ஏய்ப்பு செய்ததன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்ட நிலையில் சோதனை அடிப்படையில் பல்வேறு ஆவணங்கள் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைத்தது வருமான வரித்துறை. இந்நிலையில் தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்போது கோகுலம் சிட்ஃபண்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான இடத்துல இடி ரெய்ட் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த இடங்கள்ல தற்போது மேற்கொண்டிருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். எம்புரான் திரைப்படத்தின் தயாரிப்பாளரான கோகுலம் எம் கோபாலன் என்பவருக்கு தொடர்பான அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. குறிப்பாக கேரளாவில் அவரது நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. சென்னையிலும் அவரது நிறுவனங்கள் கோடம்பாக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தில் இந்த தலைமை நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. அந்த தலைமை நிறுவனத்தில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திடீர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோகுலம் சிட்பண்ட் தொடர்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் பாண்டிச்சேரி உட்பட எழுபத்தி எட்டு கிளைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையை மேற்கொண்டிருந்தார்கள். இவர்கள் அளவு அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி வரி ஏய்ப்பு செய்ததன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டது. அந்த சோதனையின் அடிப்படையில் பல்வேறு ஆவணங்கள் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இடையிலும் தற்போது தற்போது பிருத்திவிராஜ் நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமார் இயக்கத்தில் மோகன்லால் மற்றும் மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் உள்ளிட்ட பல்வேறு நடிகர்கள் நடித்த எம்புரான் திரைப்படமானது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வந்து தற்போது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதிவேகமாக கிட்டத்தட்ட நூறு கோடி வசூல் செய்த மலையாள படம் என்ற புதிய சாதனையும் இந்த எம்புரான் திரைப்படம் ப சாதனை படைத்திருக்கிறது. இதுவரை இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்திருக்கிறது. இப்படத்தில் குறிப்பிட்ட ஒரு மதத்தை பற்றிய சர்ச்சைக்குரிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி இந்தியா முழுவதும் பல்வேறு தரப்பினரும் இருந்த கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்தது. இதையடுத்து அதற்கு பொறுப்பேற்று உடனடியாக அக்காட்சிகளை நீக்குவதாக மோகன்லால் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள எம்புரான் பட தயாரிப்பாளர் நிறுவனமான கோகுலம் சிற்ப நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை ஈடுபட்டு வருகிறார். இந்த சோதனை காலை ஆறு காலை முதல் ஆறு பேர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வரை பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த சோதனையானது நடைபெற்று வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.